ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய மனதளவில் அதிகமாகவே குழப்பத்தோடு இருக்கிறாய். என்னுடைய அம்மா எனக்கு நல்லது செய்வாள், என்னுடைய அம்மா எனக்காக எல்லா காரியங்களையும் சுப காரியங்களையும் எனக்காக எல்லா விஷயத்தையும் செய்வாள் என்பதை உன்னால் நம்ப முடியவில்லையா? எல்லா நிமிஷமும் குழப்பமாகவும் மனதில் பயமாகவும் உள்ளதா? எதற்காக நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி இவ்வளவு மோசமாக நினைக்கிறாய்? வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் மாற்றங்கள் இருக்கிறது. ஆனால் நீ எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயத்திலேயும் குழம்பி குழம்பி தவித்து கொண்டு இருக்கிறாய். முதலில் எந்த ஒரு விஷயத்திலேயும் குழம்பி தவிக்காதீர்கள். உங்களுக்குத்தான் வாராகி இருக்கிறேனே. இந்த வாராகியானவள் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு அற்புதத்தை செய்யவே காத்திருக்கிறேன். எவ்வளவுதான் உணவு சாப்பிட்டாலும், எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த விஷயம் செய்கிறேன் அந்த விஷயம் செய்கிறேன் என்று சொன்னாலும், மனதில் உனக்கு எப்பொழுதும் தெம்பு இருந்தால்தான் உடம்புக்கும் சரி எல்லா விஷயத்திலும் சரி ஆர்வமாகவே இருக்க முடியும். பல காலம் பல பொழுது எல்லா விஷயத்திலேயும் சரி உனக்கு நான் நல்லதே செய்வேன். ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையை நான் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நல்லபடியாகவும் நடத்துவேன். அதில் எந்த ஒரு குறையையும் இந்த வாராகி ஆனவள் உனக்கு வைக்க மாட்டேன். எப்ப பார்த்தாலும் குறையை வைத்ததினால்தானே வாராகி நமக்கு நல்லது செய்ய மாட்டாள், வாராகி நமக்கு எதுவும் செய்ய மாட்டாள் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. உனக்கு நான் நல்லது செய்து விட்டேன் என்றால் இந்த எண்ணமெல்லாம் வருமா? வராதுதானே. நீ போடும் கணக்கை விட மேலிருக்கும் நான் போடும் கணக்கு கொஞ்சம் வித்தியாசமானது. நான் போடும் கணக்கு கொஞ்சம் உன்னுடைய வாழ்க்கையை நீயே திரும்பி பார்க்கும் பொழுது சரியாகத்தான் எல்லா விஷயத்தையும் நம் தெய்வம் செய்கிறது என்பதுதான் தோன்றும். கவலைகள் வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். இந்த வாராகியானவள் இருக்கும் பொழுது எதை பற்றியும் உனக்கு கவலையும் வேண்டாம். பொறுமையோடு இருந்தால் எல்லாம் நல்லதுதான். வாழ்க்கையில் என்றும் எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் நான் இருப்பேன். உனக்கு ஒரு இடத்திலும் ஒரு பொழுதிலும் நான் குறை வைக்க மாட்டேன். புரிந்ததா? நீ குறை வைக்கும் அளவுக்கு இந்த வாராகியானவள் அவ்வளவு கல் நெஞ்சம் கொண்டவள் அல்ல. வாராகியானவள் நலமும் வளமும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று உனக்கு தருபவள். ஆரம்ப காலத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் எல்லா விஷயங்களும் பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமாகவே நான் என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறேன் என்பது உனக்கு தெரிய வரும். அப்பொழுது நீ புரிந்து கொள்வாய். மனதில் எப்பொழுதும் கலக்கங்கள் இருந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் உன்னால் வெற்றியடைய முடியாது. அதனால் மனதில் எப்பொழுதும் கலக்கங்கள் என்ற ஒன்றை வைத்து கொள்ளாதீர்கள். நிம்மதி என்ற ஒன்று வரும். நமக்காக நம் தாய் இருக்கிறார். தாய் இருக்கும் இடம்தானே மிகப்பெரிய சிறந்த இடமாகும். தாய் இருக்கிறேன், தாய் நமக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாள், ஒவ்வொரு நலமுடனும் வளமுடனும் நம்மை அமைப்பாள் என்ற தைரியத்தோடு இருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு மனதில் தைரியம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அந்த அளவு இந்த வாராகியானவள் துணையாகவே இருப்பேன். எந்த தாயும் சரிதான், ஒரு பிள்ளை கெட்டு போக வேண்டும், ஒரு பிள்ளை வாழ்க்கையை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்க மாட்டார். எந்த தாயாக இருந்தாலும் சரிதான், நம் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளை அற்புதமாக வாழ வேண்டும் என்பதை மட்டுமே நினைப்பாள். நல்லது நடக்கும், விடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ, என்னென்ன விஷயங்களை எல்லாம் அற்புதமாகவே அதிசயமாகவும் நடத்த வேண்டுமோ எல்லா விஷயங்களும் நான் நடத்துவேன். நீ கவலை இல்லாமல் எல்லா விஷயத்திலேயும் எல்லா பொழுதிலேயும் கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நீ இருக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கை முன்னேறுவதை நீ கண்குளிர பார்க்கலாம். அதை விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு யோசித்து கொண்டு, ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு மனதில் பாரமாக வைத்து கொண்டு எப்பொழுதும் கலங்கிய நிலையோடே இருக்காதே. நல்ல நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் கிடைக்கும், பல மாற்றங்கள் கிடைக்கும், பலவிதமான கவலைகள், பலவிதமான விஷயங்கள் எல்லாம் உனக்கு இருக்கிறது தானே, கவலையெல்லாம் இருக்கிறது தானே. அந்த கவலைகள் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கி சந்தோஷம் என்ற ஒன்று கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நான் கவலை என்ற ஒன்றை அடியோடு எடுத்துவிட்டு சந்தோஷம் என்ற ஒன்றை நான் இந்த வாராகியானவள் உனக்கு கொடுப்பேன். தாய் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாள் என்றால் அந்த வார்த்தைக்கு எப்பொழுதும் அதிகமாகவே சக்திகள் உண்டு. அந்த தாய் அந்த வார்த்தைகளை செய்து கொடுப்பாள் என்றுதான் அர்த்தம்.
சரிதானே நான் சொல்வது? உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் இந்த காலகட்டம் மோசமாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளையும் பலவிதமான அதிசயங்களையும் நீ காணப்போவது உறுதிதான் என்று நினைக்கலாம். பல பேர் நினைக்கலாம், இது என்ன வாழ்க்கையா, இவ வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இவ என்ன ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றாளா என்பதெல்லாம் நினைக்கலாம். ஆனால் நான் மட்டும் சொல்வேன், உன் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் அற்புதம் என்ற ஒன்று உண்டு என்பதை. இந்த இந்த வாராகியானவள் தன்னை நம்பி வந்த பக்தர்களுக்கு ஒருபொழுதும் ஒரு நாளும் துரோகம் என்ற ஒன்றை செய்ய மாட்டாள் இந்த வாராகி. வாராகி என்பவள் தெய்வம் என்பதை விட அதற்கு முன்பு தாய், உங்களை பெற்ற தாய், இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த ஒரு தாய். இந்த தாயானவள் எப்படியெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வேன் என்பது தெரியுமா? நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விதமாக அற்புதமாக உதவிகளை செய்வேன், இது உறுதிதான். புரிந்ததா? உன்னுடைய தேவைகள், உன்னுடைய அனைத்து விஷயங்களும் படிப்படிப்படியாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் சிறப்பானதாக நடக்கும். நம்பிக்கையோடு சர்வ சந் சர்வ விஷயங்கள், அதாவது நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் எல்லா விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் நடத்தி தான் வைப்பேன். அதில் எந்த ஒரு மனதில் எந்த ஒரு பயமோ எந்த ஒரு குழப்பமோ எந்த ஒரு நடுக்கமோ எப்பொழுதும் தேவை அல்ல. மனதில் சந்தோஷம் என்று ஒன்று இருந்தாலே போதும். வாய்க்கு ஏதாவது ஒரு தேவை என்றால் இந்த வாராகியிடம் கேள், நல்லதை செய்து வாழ வைக்கிறேன். வாழ வைப்பது என்னுடைய கடமை. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து ஒவ்வொரு பொழுதும் உன்னை அற்புதமாக வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.